அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. நம்மள நிறைய பேர்த்துக்கு நிறைவேறாத பல வேண்டுதல்களும் விருப்பங்களும் இருக்கும். இது ஒன்று மட்டும் நடந்துருச்சுன்னா போதுமே, மற்றதெல்லாம் நானே பார்த்துக்குவனே அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு முக்கியமான விஷயம் வந்து இருக்கும். அந்த குறிப்பிட்ட விஷயம் நிறைவேறுவதற்கு நம்ம எத்தனையோ பூஜை மற்றும் வழிபாடுகள், பரிகாரங்கள் எல்லாமே வந்து செஞ்சுருப்போம். ஆனால் ஒரு சிலருக்கு பலன் கிடச்சிருக்கும், ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா பலன் கிடச்சிருக்காது. அதுக்கு காரணம் நம்ம முற்பிறவியில் செஞ்ச கர்ம வினை பயன்கள். அது மட்டும் இல்லாமல் ஜாதகத்தில் இப்போ நமக்கு கிரக சூழ்நிலைகள் சரியில்லை, தசா புத்தி சரியில்லை அப்படிங்கும் போதும் நம்ம செய்யக்கூடிய அந்த பரிகாரத்துக்கு வந்து கொஞ்சம் பலன் வந்து முன்ன பின்னதான் இருக்கும். கண்டிப்பாக ஆனால் பலன் கிடைக்கும், ஆனால் தகுந்த நேரத்தில் வந்து கிடைக்காம போகிறதுக்கு வாய்ப்பு வந்து அதிகம். ஆனால் ஒரு சில முக்கியமான நேரங்கள் வந்து இருக்குது. அந்த நேரங்களில் நம்ம செய்யும்போது அது எப்பேற்பட்ட கோரிக்கையாக இருந்தாலும் கண்டிப்பாக வந்து நடந்துரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதன்படி பார்க்கும்போது நிறைய நேரங்கள் வந்து இருக்குது. அதில் முக்கியமான நேரம்னு பார்க்கும்போது மாதத்தில் ஒரு முறையோ சில சமயம் ரெண்டு முறையோ வரக்கூடிய அபிஜித் நட்சத்திர நேரத்தை வந்து சொல்லலாம். இந்த அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறது 28வது நட்சத்திரமாக இருந்ததாகவும் இது வெற்றிக்குரிய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால கிருஷ்ண பரமாத்மா தன்னுடைய மயில்பீலியில் இந்த நட்சத்திரத்தை மறைச்சு வச்சதாகவும் வந்து சொல்லுவாங்க. ஆனாலும் இந்த நட்சத்திரத்தை பயன்படுத்தி தெய்வங்களே வந்து போரில் வெற்றி கண்டதெல்லாம் உண்டு. அப்போ இந்த நேரத்தை எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு தேவர்கள் கேட்கும்போது கிருஷ்ண பரமாத்மா வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம நவகிரகங்கள் 9 பேர்த்துக்கும் 3 3 நட்சத்திரம்னு 27 நட்சத்திரத்தை கொடுத்தாச்சு. 28வது நட்சத்திரமான இந்த அபிஜித் நட்சத்திரத்தை உத்தராடத்துக்கும் திருவோணத்துக்கும் பிரித்து கொடுத்துடலாம். உத்தராடத்தில் வரக்கூடிய 4ஆம் பாதத்தில் 12 நிமிஷத்தையும் திருவோண நட்சத்திரத்தில் வரக்கூடிய முதல் பாதத்தில் 12 நிமிஷத்தையும் நம்ம இந்த அபிஜித் நட்சத்திரத்துக்கு பிரித்து கொடுத்துடலாம். மொத்தம் பார்த்திங்கன்னா 24 நிமிடங்கள் இது இருக்கும். இந்த நேரத்தில் நம்ம வந்து என்ன காரியம் செஞ்சாலும் அது வந்து வெற்றி உண்டாகும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. அதன்படி பார்க்கும்போது இந்த அபிஜித் நட்சத்திரம் நமக்கு நவம்பர் மாதத்தில் எப்போ வருது என்பது குறித்து இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இன்னுமே நிறைய சகோதரிகள் வந்து இது எப்படி நைட்டு வருதுங்கிறீங்க, இது மதிய நேரத்தில் தானே வரும், பகல் நேரத்தில் தானே வரும் அப்படின்னு வந்து கேட்குறீங்க. அப்போ தான் எனக்கு ஒன்று யோசனைக்கு வந்துச்சு, நீங்கள் அபிஜித் நட்சத்திரத்தையும் முகூர்த்தத்தையும் போட்டு குழப்பிக்கிறீங்க அப்படின்ட்டு. இந்த அபிஜித் முகூர்த்தம்ங்கிறது தினமுமே தான் வரும். அது வந்து சூரிய உதயத்தின் அடிப்படைப்படி ஒரு காலையில் 11:45லேருந்து 12:45 அந்த மாதிரி வந்து அரை மணி நேரம் வரும். ஆனால் அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து அந்த மாதிரி வராது. மாதம் ஒரு முறை, சில சமயத்தில் 2 முறை தான் வரும். அதுவும் இந்த நவம்பர் மாதத்தில் வரக்கூடிய இந்த அபிஜித் நட்சத்திரம் வந்து கொஞ்சம் சிறப்பான சேர்க்கையோடு தான் வருது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு உரிய சஷ்டி திதியோடு சேர்ந்து வருது. இது ரொம்ப ரொம்ப விசேஷம்னு சொல்லலாம். சரி, அபிஜித் நட்சத்திரம் எப்போ வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நவம்பர் மாதம் 25ஆம் தேதி கார்த்திகை மாதத்தின் 9ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இரவு 11:45 தொடங்குது. இது 12:09 வரைக்கும் இருக்குது. அந்த நாளில் நமக்கு சஷ்டி திதியும் இரவு 7:50 அப்படிங்கும்போது தொடங்குது. இந்த முறை நமக்கு நள்ளிரவில் வர மாதிரி இருக்குதுங்க. ஆனால் இது சஷ்டி திதியோடு சேர்ந்து வர்றதுனால அவசியமாக இதை நம்ம பயன்படுத்திக்கிட்டோங்கும் போது கண்டிப்பாக நம்மளுடைய நிறைவேறாத விருப்பங்கள் யாவுமே வந்து நிறைவேறும்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் நம்ம கையில் ஒரு குறிப்பிட்ட பொருளை வச்சுட்டு கேட்கும்போது அது கண்டிப்பாக வந்து நமக்கு பலனை கொடுத்துருன்னே சொல்லலாம். அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கு. சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய கடவுளும் இல்லைன்னு முருகப்பெருமானோட இணைச்சி இந்த சுக்கை வந்து சொல்லுவாங்க. நல்ல ஒரு பணவசிய பொருள்னு சொல்லலாம், நினச்ச காரியத்தை நடத்தி தரக்கூடிய பொருள்னு சொல்லலாம். இப்போது அபிஜித் நட்சத்திரம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறவங்களால நிச்சயம் வந்து இது இரவு நேரம் தான் நம்ம தூங்கலாம் அப்படிங்கிற எண்ணம் வராது. அவங்க முன்கூட்டியே தூங்கிட்டு இந்த டைமுக்கு அலாரம் வச்சு எந்திரிச்சு கூட செய்கிறதுக்கு வாய்ப்பு வந்து அதிகம். இப்போ இந்த முறை நீங்கள் சுக்கு வந்து வீட்டில் இல்லை அப்படின்னா வாங்கிட்டு வந்து வச்சுக்கணுங்கிறதுக்காக தான் முன்கூட்டியே இந்த பதிவு வந்து நான் போட்டேன். ஏன்னா ஒவ்வொரு முறை நான் சுக்கு வச்சு சொல்லும்போது வீட்டில் இல்லைங்களே இல்லைங்களேன்னு தான் நிறைய சகோதரிகள் சொல்கிறீங்க. ஆனால் இந்த முறை வந்து நீங்கள் அப்படி மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா சஷ்டி திதியோட வர அபிஜித் நட்சத்திரம் ரொம்ப சிறப்புங்கிறதுனால நம்ம சுக்கு பயன்படுத்துறது இன்னும் நமக்கு சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். அதனால் ஒரு சிறு துண்டு நீங்கள் வாங்கிட்டு வந்து உங்களுடைய உள்ளங்கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கிட்டு உங்களுக்கு என்ன கோரிக்கை நிறைவேறணும்னு நினைக்கிறீங்களோ அதை முருகப்பெருமானை நினச்சி நீங்கள் கேளுங்க, கண்டிப்பாக வந்து கிடைக்கும். இந்த நேரத்தில் எதிர்மறையான விஷயங்களை நம்ம நினைக்கக்கூடாது. என்ன நடக்கணுமோ அது வந்து நடக்கணும்னு சொல்லி நம்ம கேட்கலாம், அல்லது நடந்து விட்டது அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். மேலும் இது முருகனுக்கு உரிய திதியாக இருக்கிறதுனால இந்த நேரத்தில் நீங்கள் முருகப்பெருமானுக்கு உரிய மந்திரங்கள் எதை வேணாலும் நீங்கள் சொல்லலாம். இல்லைனா ஓம் முருகா ஓம் முருகான்னு ஒரு பேப்பர் எடுத்து வச்சு நீங்கள் 108 முறை வந்து எழுதலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு நல்ல முறையில் இந்த 24 நிமிஷத்தையும் நீங்கள் பயன்படுத்திக்கும் போது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கோரிக்கையானது நிறைவேறிய தீரும்னு சொல்லலாம்.
மீண்டும் ஒரு முறை ஞாபகப்படுத்திடுறேங்க. நவம்பர் மாதம் 25ஆம் தேதி கார்த்திகை 9ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இரவு 11:45 அந்த நள்ளிரவு 12:09 வரைக்கும் இது இருக்குது.
சஷ்டி திதியோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த அபிஜித் நட்சத்திரத்தை எல்லாருமே இந்த முறை பயன்படுத்திக்கோங்க, வெற்றி காணுங்கள். இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.